Buy sell property ஒரு விற்பனை பதிவு. கருங்கல் நம்ம சந்தையோட பின்பக்கம் அருமையான வீடு. 3 பக்கம் ரோடு, 3 பக்கம் ரோடு. வீடோட 3 பக்கம் ரோடு. வீடோட ஃப்ரண்ட் வியூ பாருங்க, அருமையான வீடு. 2400 ஸ்கொயர் ஃபீட் வீடு. வீட்டை உள் பக்கம் பாருங்க, பார்ப்போம். வீடை சுற்றி இன்டர்லாக் போட்டிருக்காங்க. மொத்தம் 5 சென்ட் நிலம். வீடை சுற்றி இன்டர்லாக் போட்டிருக்காங்க. அருமையான வீடு. இதுதான் வீடோட சுற்று. ரோடு பாருங்க, அது ரோடு, இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு, 4 ரோடு. வீட்டை உள் பக்கம் போகும். வீட்டோட ஃப்ரண்ட் டோர், அது மெயின் டோர். ஆள் லிவிங் வந்திருக்கான். சீலிங் ஒர்க்கு எல்லாம் பக்கா ஒர்க்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இது கிச்சன், நிறைய கிச்சன். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம், ஒரு பெரிய பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட. இன்டீரியர் ஒர்க்கு எல்லாம் இன்டீரியர் ஒர்க்கும் முடிஞ்சு நிற்கிது. எல்லாம் சீலிங் ஒர்க்கு தான். அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போவோம். இது வந்து ஓப்பன் பால்கனி. மேலே உள்ள ரூம் இது வித் அட்டாச் பாத்ரூமோட உள்ள ரூம். எல்லாமே சீலிங் ஒர்க், எல்லா ஒர்க்கும் சீலிங் ஒர்க் தான். எல்லா ரூமும். மேலே 2 ரூமு சேம் தான். Room, attach bathroom, cupboard work. இங்கே எல்லா ரூமும் சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு தான் வியூ. அருமையான இடம். இந்த பக்கம் எல்லாம் அருமையான சூப்பர் இடம். தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.